தந்தை பெரியாருடைய மாண்புகள், திராவிட இயக்க தலைவர்களின் கீர்த்திகள், திராவிட இயக்கத்தின் கொள்கைகள், கோட்பாடுகள், இதை எடுத்து சொல்கிறதுல அண்ணன் தங்கராசு மாதிரி ஒரு ஈடு இணையற்ற பேச்சாளர் வந்து இன்னை வரைக்கும் கிடையாது. அவர் வந்து ஒரு சொல்லேறுள்ளவர். அவருடைய பேச்சாற்றல் அதற்கு நிகரானதுன்னு சொல்ல போனாக்கா, பிரிட்டிஷ் இந்திய வரலாற்றில் ஒரு தவிர்க்க முடியாத பேர் வாரன் ஹேஸ்டிங்ஸ். இந்தியாவுக்கு முதன் முதலாக போக்குவரத்து, நீர்வளம், நிலவளம், நிர்வாகம் அத்தனையிலையும் மிகச்சிறந்த சீர்திருத்தங்களை கொண்டு வந்தவன் வாரன் ஹேஸ்டிங்ஸ். அவனால் இந்திய துணைக்கண்டம் அடைந்த பலன்கள் ஏராளம். ஆனாலும் அவன் மீது குற்றச்சாட்டு வச்சு அவன் மக்களை கசக்கி புழிஞ்சான், மக்கள்கிட்டேருந்து வரி வசூல் பண்ணான், அதை வச்சு சொத்து சேர்த்தான், ஊழல் செஞ்சான்னு பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் குற்றச்சாட்டு வச்சு அவனை வந்து ரீகால் பண்ணி திரும்பவும் இங்கிலாந்துக்கு அழைச்சி அவன் மேலே வழக்கு தொடுத்தது பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு. ஏறத்தாழ எட்டு வருஷம் அந்த வழக்கு நடந்துச்சு. அந்த வழக்கின் போது எட்மண்ட் ப வாரன் ஹேஸ்டிங்ஸுக்கு ஆதரவாக வாதாடிய பாராளுமன்ற உறுப்பினர், பிரிட்டிஷ் பாராளுமன்ற உறுப்பினர், இங்கே நீங்கள் வாரன் ஹேஸ்டிங் மீது நீங்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஊழல் செஞ்சார், மக்களை கசக்கி புழிஞ்சாருன்னு. ஆனால் அங்கே இந்தியாவில் நிலைமை வேறு. ப காசியில், அதாவது அவங்களுடைய மொழியில் பனாரஸ், பனாரஸில் வாரன் ஹேஸ்டிங்ஸு கோயில் கட்டியிருக்கிறாங்க, அவரை மக்கள் கும்பிடுறாங்க. மக்கள் வரி பணத்தில் அவர் வந்து கசக்கி பொழிஞ்சு அவரை குடும்பப்படுத்தி இருந்தாருனாக்கா அவருக்கு கோயில் கட்டுவாங்களா, கும்பிடுவாங்களா என்று கேள்வி எழுப்புகிறார் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர். அதற்கு பதில் உரைத்தவர் வாரன் ஹேஸ்டிக்கு ஹேஸ்டிங்ஸுக்கு எதிராக வாதாடியவர் எட்மண்ட் பர்க்குன்னு பேர். நாடாளுமன்ற விவாதத்தின் புலி. இன்னைய வரைக்கும் அந்த பேர் அவருக்கு இருந்துகிட்டு இருக்கு. உடனடியாக அவர் எழுந்திருக்கிறார். ஆமாம், உண்மைதான், வாரன் ஹேஸ்டிங்ஸுக்கு இந்தியாவில் வந்து கோயில் கட்டி கும்பிடுறாங்க. காரணம், இந்திய மக்கள் வந்து நல்ல கடவுள்களை மட்டும் கும்பிடுறவங்க இல்லை, கொடிய நோய்களை பரப்புகின்ற உயிர்கொல்லி நோய்களான அம்மை, காலரா, இதை பரப்பும் தெய்வங்களான காளி, மகமாயி ஆகிய தெய்வங்களை கூட கும்பிடுபவர்கள் இந்திய மக்கள். ஆகவே வாரன் ஹேஸ்டிங்ஸுக்கு கோயில் கட்டி கும்பிடுறதில் ஒன்று ஆச்சரியம் இல்லை அப்படின்னு அந்த வாதத்தை முனை மழுக்கிறாரு எட்மண்ட் பர்க். அத்தகைய ஒரு பேச்சாற்றல் நிறைந்தவர் அண்ணன் தங்கராசு அவர்கள்.
ஐயாவுடைய மறைவுக்கு பின்னால் திராவிட கழகம் ரெண்டு பட்டு இருந்த நேரம் கோயம்புத்தூரில் ஒரு கூட்டம், கொள்கை விளக்க கூட்டம். கூட்டம் ஏற்பாடு செஞ்சவர் கஸ்தூரி. ஐயா அவர்களுக்கு நெருக்கமான நண்பர், வழக்குரைஞர், கோவை மாவட்ட மாவட்ட திராவிட கழக தலைவர், இன்றைய திராவிட இயக்கத்தின் முன்னோடி, பல பலருக்கு தலைவர்கள் பலருக்கு அவர் முன்னோடி. அவர் அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். கூட்ட தலைவரும் அவர் தான். கூட்டம் எங்கள் நிலைக்கு ஆதரவான கூட்டம். மாலையில் கூட்டம் கூடுது. கஸ்தூரி பேசுறதுக்கு எழுந்திருக்கிறார். பேச துவங்கினவர் எங்களுக்கு எதிரான, எங்கள் மீது சாட்டப்படுகின்ற குற்றச்சாட்டுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு எடுத்து பேசுகிறார். அவர் கூடியிருந்த கூட்டம் எங்களுக்கு ஆதரவான கூட்டம். என்ன இவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு எல்லோருமே வந்து முகம் சுளிக்கிறாங்க. ஆனால் கஸ்தூரி பேசிக்கிட்டே போகிறார். அவர் பேச பேச மக்களுடைய மனநிலை மாறுது. அது நல்லாவே தெரியுது அவங்களுடைய முகக்குறிகளிலிருந்து. ஒட்டு மொத்தத்தில் எந்த நோக்கத்துக்காக அந்த கூட்டம் கூட்டப்பட்டதோ அதற்கு எதிராக, எங்களுக்கு எதிராக, எங்கள் மீது குற்றச்சாட்டுபவர்களுக்கு ஆதரவாக அந்த கூட்டத்தின் நிலை மாறுகிறது. அவர்கிட்ட தடுக்கிறதுக்கு யாருக்கும் தைரியம் கிடையாது, துணிவு கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு முதுபெரும் தலைவர், எல்லோருடைய மரியாதைக்கும் உரியவர். அவர்கிட்ட போய் யார் பேச்சை நிப்பாட்டுங்கன்னு சொல்கிறது? எல்லாரும் கவனித்து ரொம்ப சிரமப்பட்டுட்டு உட்காந்துருக்குறோம். அந்த கஸ்தூரி நம்ம பட்டுக்கோட்டைக்கு சொந்த அந்த ஊர் அவருடைய பூர்வீகம். எனக்கு ஒரு விதத்தில் உறவினர் கூட. என்னுடைய சின்ன பிள்ளையிலேருந்தே என்ன அவருக்கு தெரியும். வா போன்னு என்னை உரிமையில் கூப்பிடுற அளவுக்கு எங்களுடைய உறவு நெருக்கம். நான் அந்த அடிப்படையில் அவர் அண்ணன்ட்ட, தங்கராஜ் அண்ணன்ட்ட, அண்ணா நான் அண்ணா எதுவும் செய்யவா கொடுக்க சொல்லவா அப்படின்னு சொல்லி ஜாடையிலே கேட்குறேன். அவர் முகத்தில் வாயை காய்ச்சி ஒத்த வரல காமிச்சு தலையை இப்படி இப்படி அசைச்சு ஒன்றும் வேண்டாம் பேசாமல் இருன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறார். சரின்னு பேசாமல் நானும் சைலண்ட் ஆகிட்டேன். கஸ்தூரி பேசி முடிக்கிறார். பேசி முடிக்கவுள்ள ஒட்டுமொத்த கூட்டமும் எங்களுக்கு ஒரு எதிரான நிலையில் திரும்பி இருக்கிறது நல்லாவே தெரியுது. இப்போ அடுத்து அண்ணா திருவாரூர் தங்கராசன் அண்ணன் பேசுறதுக்கு எழுந்திருக்கிறார். எழுந்திருச்சு கஸ்தூரியின் மாண்புகள், பெருமைகள் எல்லாத்தையும் விரிவாக எடுத்து பேசுகிறார். விரிவாக எடுத்து பேசிட்டு இத்தனைக்கும் காரணம் அவர் வந்து ஒரு வழக்குரைஞர். எந்த ஒரு வழக்குக்கும் குற்றச்சாட்டு, மறுப்பு அப்படின்னு ரெண்டு பக்கம் இருக்கும். ஒரு பிரச்சனையில் குற்றச்சாட்டு என்னன்னு தெளிவாக புரிஞ்சாதான் அதற்கு மறுப்பு என்ன, அதற்கான விளக்கம் என்ன அப்படின்னு ஒரு நீதிபதியால் புரிஞ்சுக்க முடியும். இது ரெண்டையும் புரிஞ்சாதான் ஒரு நீதிபதியால் தீர்ப்பை சொல்ல முடியும். இப்போ கஸ்தூரி எங்கள் மேலே என்ன குற்றச்சாட்டு அப்படிங்கிறத விரிவாக விளக்கமாக உங்களுக்கு புரிகிற மாதிரி அவர் வந்து பேசியிருக்கிறார்.
நீதிபதிகளாகிய மக்கள் நீங்கள் எதிர்த்த எதிராக உட்கார்ந்துருக்கீங்க, நீங்கள் வந்து இப்போ தீர்ப்பு சொல்லி ஆகணும். கட்டுரை கஸ்தூரி சொன்ன குற்றச்சாட்டுக்கு எங்களுடைய மறுப்பு என்ன, விளக்கம் என்னங்கிறதை இப்போ நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார். வழக்கமாக அவருக்கு ஒரு மணி நேரம்னாச்சும் எடுத்துக்குவார். அவர் பேச்சு எப்போதுமே ராகம், தாளம், பல்லவி, அனுபல்லவி, சஞ்சாரம், ஃபிர்கா அப்படின்னு அது பாட்டில் அது பாட்டில் போய்கிட்டே இருக்கும். கேட்குறவங்க எழுந்திரிச்சே போக முடியாது, உட்கார வச்சுருவார். அந்த பாணியில் அவர் ஒரு மணி நேரம் விரிவாக பேசுகிறார். பேசி முடிக்கக்குள்ள ஒட்டுமொத்த கூட்டமும் எழுப்புன கைதட்டலும் அவங்க வந்து எங்களுக்கு தெரிவித்த ஆதரவும் சாதாரணமானது இல்லை. இப்படி எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எந்த ஒரு ஒரு சூழ்நிலையிலையும் மக்களை தன் பக்கம் திரட்டக்கூடிய மிகச்சிறந்த சக்தி வாய்ந்தது அவருடைய பேச்சு. அன்னைக்கு ராத்திரி கஸ்தூரி வீட்டில் விருந்து விருந்து சாப்பிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு உட்காந்துருக்கோம். அப்போ வந்து தங்கராஜன் நான் கேட்குறாரு கஸ்தூரியை பார்த்து, ஆமாம் ஏங்க அப்படி பேசுறீங்க நீங்கள்? இந்த நேரத்தில் இன்னொரு செய்தியை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். பெரியார் வந்து காங்கிரஸில் இருந்த நேரம் காரிய காங்கிரஸ் கமிட்டி நடக்குது. அப்போ வந்து சத்தியமூர்த்தி ஐயர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றார். ராஜகோபாலாச்சாரியார் அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர், பெரியார் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செயலாளர். ராஜகோபாலாச்சாரியார் பெரியாரை பார்த்து, அன்னைக்கு பெரியார் இல்லை, ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி நாயக்கர், நாயக்கரை இந்த தீர்மானத்தை எதிர்த்து பேசி நீங்கள் தோக்கடிங்க அப்படிங்கிறாரு ராஜாஜி, ராஜகோபாலாச்சாரியார். பெரியாரும் எழுந்திருச்சு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் அந்த தீர்மானத்துக்கு எதிராக பேசுகிறார். பேசி தீர்மானம் ஓட்டுக்கு வருது, தோக்கடிக்கப்படுது. ஆக தோக்கடிச்சிட்டார். ராஜாஜி சொற்படி பெரியார் இந்த தீர்மானத்துக்கு எதிராக பேசி தோக்கடிச்சிட்டார். எல்லாம் முடிஞ்சுது. இப்போ வந்து பெரியார் வந்து ராஜாஜிட்ட கேட்குறாரு, ஆமாம் எதுக்குங்க இந்த தீர்மானத்தை தோக்கடிக்க சொன்னீங்க? அதுக்கு ராஜாஜி, என்ன நாய்க்கிற, அரை மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் பேசி ஏன் தோக்கடிக்கணுங்கிற காரணங்களெல்லாம் சொல்லி இந்த தீர்மானத்தை தோக்கடிச்சுட்டு இப்போ என்னகிட்ட வந்து ஏன் தோக்கடிக்க சொன்னீங்கன்னு என்னகிட்ட கேட்குறீங்களே? இது வரலாற்று பதிவு. இப்போ இங்கே வாங்க கோயம்புத்தூருக்கு, ராத்திரி உட்காந்து சாப்பிட்டுட்டு பேசிட்டு உள்ள ஏங்க அப்படி பேசுனீங்க அப்படின்னு தங்கராசு கேட்குறாரு. அதுக்கு கஸ்தூரி, என்ன தங்கராசு, நான் ஏன் அப்படி பேசணும்னு அந்த மேடையில் ஒரு மணி நேரம் பேசுனீங்க, இப்போ இன்னிட்ட வந்து ஏன் அப்படி பேசுறீங்கன்னு கேட்குறீங்க. திரைப்படத்துறையில் பகுத்தறிவுக்கும் மூட நம்பிக்கைக்கும் திரைப்படத்துறை துறைக்கும் உள்ள பொருத்தங்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு திரைப்படத்துக்கு எட்டு எழுத்து இருக்கக்கூடாது, இது முதல் அடிப்படை.
அப்படியா? என்னுடைய படத்துக்கு வெறும் ரத்த கண்ணீர், எட்டு எழுத்து. ஐயோ எட்டு எழுத்து வரக்கூடாது, ரெண்டாவது இலக்கணம் பிழை வேறு இருக்குது, அதுக்கு முன்னால் ஒரு ஈ போடுவோம், இரத்த கண்ணீர், ஒம்பது எழுத்து வந்துடும். படிக்கக்குள்ள ரத்த கண்ணீர்னு படிக்கணும், எழுதக்குள்ள மட்டும் எதுக்கு இரத்த கண்ணீர்னு எழுதணும்? இரத்த கண்ணீர் நான் படிப்பேன், அதெல்லாம் வேண்டாம், நீ ரத்த கண்ணீர்னே போடு, எட்டு எழுத்து தான். திரைப்பட கதாநாயகன் மன்மதனை ஒத்த அழகனாக இருக்கணும். ஆனால் என்னுடைய ப படத்து கதாநாயகன் ரத்தமும் சீழும் ஒழுகுற சுருங்கிய முகம். கதாநாயகனுக்கு தாய் பாசம் இருக்கணும், மனைவி மேலே அன்பு இருக்கணும், உறவினர்கள்ட்ட நேசம் இருக்கணும். என்னுடைய கதாநாயகன் மோகன் தாயை எட்டி உதைப்பான், மனைவியை கொடுமைப்படுத்துவான், உறவினர்களை விரட்டி அடிப்பான். கதாநாயகன் மது, மாது, சூது, பீடி, சிகரெட்டு எந்த தீய பழக்கங்களும் இல்லாத ஒரு நல்ல மனிதனா, உடலை பாதுகாப்பவனா இருப்பான். இது திரைப்பட இலக்கணம். என்னுடைய கதாநாயகன் மோகன் நீ சொன்ன அத்தனையும் தான் அவனுக்கு உயிர் மூச்சு. இப்படி ஒரு படம் எடுத்தது எல்லாருக்கும் தெரியும், இன்னை வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை விட இதில் இன்னும் சிறப்பாக சொல்ல போனாக்கா, முதல் காட்சியிலேயே கதாநாயகன் தன்னுடைய மனைவியை கைப்பிடிச்சு தன்னுடைய நண்பனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறான். இன்னைக்கு கூட இந்த திரைப்பட இந்த திரைப்பட உலகம் மட்டும் இல்லை, சமுதாயத்தினுடைய நிலைப்பாடு அதை ஏற்றுக்காது. கணவனே தன்னுடைய மனைவியை இன்னொருத்தனுக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கிறது தன்னுடைய நண்பனுக்கு. ஆனால் எழுபது வயசுக்கு மிந்தி அப்படி ஒரு காட்சி, முதல் காட்சியே அதான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதில் தெரியாத ஒரு செய்தியும் உண்டு. அந்த திரைப்படத்தில் முதல்ல வந்து புத்தர் படம் காமிக்கப்படும், பின்னணியில் அவரை பற்றிய சிறப்புகள். அடுத்து கதாநாயகன் மோகன், அவனுடைய அந்த தொழுநோய் தோற்றம், அசிங்கமான தோற்றம் அடுத்தாப்புல வரும். இது இப்போ உள்ள காட்சி, சென்சாருக்கு பின் முந்தி. ஆனால் சென்சாருக்கு முன்னால் முதல் முதலாக பெரியாருக்கு சிலை வைத்து காட்டப்பட்ட ஒரு காட்சி அமைக்கப்பட்டது இரத்த கண்ணீரில் தான். எடுத்த உடனே புத்தர், அவரை பற்றிய சில குறிப்புகள், அடுத்து காந்தி, அவரை பற்றிய சீர்திருத்த நோக்கங்கள், அடுத்து தந்தை பெரியாரின் சிலை, அவரை பற்றிய மாண்புகள், அதுக்கு அடுத்தாப்புல கதாநாயகன் மோகனின் சிலை. இதுதான் முதல்ல எடுத்த வரிசை. காரணம், பெரியார் சிலையை முதல்ல காமிச்சாக்கா அப்போ இருக்கிற பார்ப்பன ஆதிக்கம் சென்சார் போர்டில் பெரியார் சிலையை அனுமதிக்காது. அது கண்ணில் மண்ணை தூரத்துக்காக வேண்டி முதல்ல புத்தர், அப்புறம் காந்தி, அப்புறம் பெரியார், அப்புறம் கதனுடைய தொடர்ச்சி இது அப்படின்னு காமிக்கிறதுக்காக வேண்டி மோகன் சிலை. ஆனால் இவர் நினச்சபடி அந்த க சென்சார் ஏமாறலை. பெரியார் சிலையை எடுத்துரு, புத்தர் சிலையை வை, காந்தி சிலையை வை, கதாநாயகன்கிட்ட போ.
இவர் பார்த்தாரு, பை ஒன் கெட் டூ, அதை அன்னைக்கே அவர் அமல்படுத்திட்டார். பெரியார் சிலையை எடுக்க எடுக்கணுமா, அப்போ நான் காந்தி சிலையை சேர்த்தே எடுத்துடுறேன். இந்த பெரியார் சிலையை வச்சு எடுக்கப்பட்ட காட்சியை, சென்சார் செய்யப்படாத காட்சியை ஐயாவே பார்த்துருக்கிறார். பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சார். ஆனால் நம்ம பார்க்கறதுக்கு அதுக்கு இது வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, சென்சார். இன்னைக்கு தங்கராஜுக்கு வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கொண்டாடுறதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அவர் வந்து கிட்டத்தட்ட அவரோட வந்து நான் பல வருடங்கள் பயணிச்சிருக்கிறேன். அவர் எந்த மேடையில் ஏறினாலும், எந்த பொதுக்கூட்டத்தில் பேசினாலும் ஒரு கருத்தை தவறாமல் வலியுறுத்துவார். அந்த கருத்து இந்து ராஷ்டிரங்கிற பேரால் இங்கே ஒரு ஆபத்து நெருங்கிட்டு இருக்கு. அந்த இந்து ராஷ்டிரத்தினுடைய நிறம் காவி, அந்த இந்து ராஷ்டிரத்தினுடைய ஒரே கடவுள் ராமன், அந்த இந்து ராஷ்டிரத்தினுடைய மொழி சமஸ்கிருதம் ஆட்சி மொழி, அந்த இந்து ராஷ்டிரத்தினுடைய ஒரே குடிநீர் மாட்டு மூத்திரம். இதை அமுல்படுத்த, இதை மக்கள் மனதில் விதைக்க நம்முடைய இளைஞர்களை கூப்பிட்டு ஷாக்காங்கிற பேரில் கோயிலில் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறது அந்த காவி கும்பல். இதை தடுத்தணும், தடுத்து நிறுத்தணும். எழுபது வருஷத்துக்கு முந்தி ஆரம்பித்து தன்னுடைய இறுதி காலம் வரைக்கும் இந்த கருத்தை அவர் வலியுறுத்திக்கிட்டே இருந்தார். ஆனால் கவனிக்க வேண்டியவங்க கவனிக்கலை, மக்கள் உணரலை. இன்னைக்கு கிள்ளி எறிய வேண்டிய அந்த விஷச்செடியை வெட்டி கொடாலியால் வெட்டி எறிகிற அளவுக்கு அது ஆலமரமாக வளர்ந்துருக்கு. அந்த விஷச்செடிக்கு, அந்த இந்து ராஷ்டிரத்துக்கு சரியான மாற்று திராவிட மாடல் அரசு. அந்த திராவிட மாடல் அரசு வளர, வாழ, தொடர திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் அத்தனை பேரும் எழுத்து, பேச்சு, செயல் அத்தனையிலையும் திட்டமிட்டு இந்து ராஷ்டிரத்தை முறியடிக்க முயற்சிக்க வேண்டும் என்பது தங்கராசு அவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற வீர வணக்கமாகும். வாழ்க பெரியார், வாழ்க பேரறிஞர் அண்ணா புகழ், வாழ்க கலைஞர், வாழ்க தளபதி ஸ்டாலின் புகழ், வெல்க திராவிடம், வளர்க திராவிட மாடல் அரசின் புகழும் உயர்வும். நன்றி, வணக்கம்.